2025 சாம்பியன்ஸ் டிராஃபி தொடர்ல இந்திய அணி கோப்பை வென்ற நிலையில இது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கு. இந்தியா ஒரே இடத்துல தன்னுடைய போட்டிகள் அனைத்தையுமே விளையாடி கோப்பையை வென்றுவிட்டது அப்படின்னு இங்கிலாந்தை சேர்ந்த முன்னாள் வீரர்கள் பல பேருமே பேசியிருந்தாங்க. குறிப்பாக இங்கிலாந்து அணியுடைய முன்னாள் வீரர்கள் Nasser Hussain, Michael Atherton, Michael Vaughan போன்றவர்கள் இது தொடர்ந்து விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்த நிலையில அதற்கு இந்திய அணியுடைய முன்னாள் ஜாம்பவானான சுனில் கவஸ்கர் மற்றும் ரோஹித் சர்மா அவர்கள் பதிலடியுமே கொடுத்திருக்காங்க. இந்தியா சொந்த இடத்துல விளையாடியது, ஒரே இடத்துல விளையாடியது, அதனால கோப்பை வென்றது அப்படின்னா 6 முறைக்கு அதிகமாக உலகக்கோப்பை தொடரை நடத்திய இங்கிலாந்து அணியை 2019க்கு முன் கோப்பையை வெல்ல வெல்ல அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்கார். இது பற்றி சுனில் கவஸ்கர் எழுதியுள்ள கட்டுரையில இந்தியா ஒரே மைதானத்துல விளையாடியது, மற்ற நகரங்களுக்கு பயணம் செல்லவில்லை அப்படின்றத பற்றி தொடர்ந்து விமர்சனம் செய்பவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பாங்க. ஆனா இது சர்வதேச cricket அமைப்பால இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே முடிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்க இதை பற்றி ஏதேனும் விமர்சனம் செய்ய வேண்டியிருந்தால் இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே, பந்து வீசப்படுவதற்கு முன்பாகவே அதனை நீங்க பண்ணியிருக்க வேண்டும். இந்தியா தொடர் வெற்றிகளை பெற்ற பிறகு இது போன்று அபத்தமான கருத்துக்களை முன்வைப்பது ரொம்பவே தவறானது அப்படின்னு தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. இதே போலதான் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்களுமே பிரஸ் மீட்ல பேசியிருந்தாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் பேசியது தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய இறுதிப் போட்டியில பாகிஸ்தானை சேர்ந்த யாருமே கலந்து கொள்ளல. இதுவுமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கு. சோ இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்துறதே பாகிஸ்தான் தான். ஆனா பாகிஸ்தான் தரப்புல இருந்து இறுதிப் போட்டியில யாருமே கலந்து கொள்ளாதது இந்தியா தரப்புல இருந்து ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வெளிப்படுத்திருக்கு. இது போன்ற cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.